அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்காம் இடத்தில் குரு இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார், சுக்கிரன் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் பார்க்கலாம். நிறைய பலன்களை சொல்லலாம். அதில் குறிப்பாக ஒரு ஒரு சிலவற்றை நான் இங்கே உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சரியா? சரி, இப்போ நான்காம் இடத்தில் குரு இருந்தால், நான்காம் இடம் கல்வியை குறிக்கக்கூடியது. அதில் குரு இருக்குன்னா படிப்பில் தேர்ச்சி அடைஞ்சிடுவார், படிப்பு ஓரளவுக்கு நல்லா வரும் அப்படின்னு எடுத்துக்கங்க. அடுத்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் யோகம் அதிகமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கங்க. நான்காம் இடத்துல குரு இருந்தது அப்படின்னா நேராக தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக எங்கே பார்ப்பார்? பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ வெளியூர், வெளிநாடு, முதலீடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி மதத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை கொண்ட ஒரு நபராக இருப்பார். தன்னுடைய சொந்த மதத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை கொண்டவராக இருப்பார். அவருடைய குடும்பம் அப்படிங்கிறது கௌரவமான ஒரு நிலையில், நல்ல நிலையில் இந்த ஜாதகர் பிறந்த பிறகு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கங்க. கல்வி, படிப்பு, மதிப்பு, மரியாதை அனைத்தும் இந்த நான்காம் இடத்தில் குரு இருந்தால் கிடைக்கும். இந்த பாவகம் திதிசூன்யம் ஆகக்கூடாது, மறந்துடாதீங்க. ஆனால் எல்லாம் மாறி போயிடும். அடுத்த நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. வண்டி வாகன யோகம் இது எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டி வாகன யோகம் அருமையாக இருக்கும். தாயார் மேலே ரொம்ப மரியாதை வைத்த நபராக இருப்பார். தாயாரும் இவங்க மேலே பிரியமாக இருப்பாங்க. ஒரு நல்ல சிறப்பான சிறந்த குடும்ப வாழ்க்கையானது இந்த நாளில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இவர் கொடுப்பார். நான்கில் சுக்கிரன் உச்சமாலாம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை கிடைக்கும். நினச்சது கிடைக்கும், நினச்சது நடக்கும், ஆசைகள் நிறைவேறும். நல்ல ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த ஒரு பலன்களாக இருந்தாலும் கண்டிப்பாக சனி கேதுனுடைய பார்வை அந்த பாவத்திற்கோ அல்லது சனி செவ்வாயினுடைய பார்வை அந்த பாவத்திற்கோ, ஓகேங்களா, இதெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா அந்த நல்ல பலன்கள் இருந்தாலும் அது செயல்படாமல் போய்விடும். அதே மாதிரி திரிசூன்யம் ஆவது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் நாலில் இருந்ததுன்னா அருமையான பலன்கள், ஆனால் நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் அது தீசூன்யம் ஆயிடுச்சுன்னா அந்த பலன்களை கொடுப்பது இல்லை கிடைக்காமல் போவதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட அதிகமாக இருக்கும். சரிங்களா நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கும் தாராளமாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் அதே. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.